அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நாம் இப்போ பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான vitamin, vitamin B twelve. Vitamin B twelve ரொம்ப எசென்சியலானது. ஆனால் சிறிதளவு மில்லி கிராம் போதும். இந்த விட்டமின் பி டுவெல் ஷார்ட்டேஜ் வந்தால் சீரணம் இருக்காது. அரை இட்லி முக்கால் இட்லிக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. உண்டது உடம்பில் சேராது. நரம்பு தளர்ச்சி வரும். ஆர்பிசி ப்ரொடக்ஷன் குறையும். நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். ஆளை பார்த்தீங்கன்னா சீமை இருக்காது, ஏதாவது பிடிச்சிக்கிட்டே நடப்பாங்க, எதையும் தூக்க முடியாது, ஏன் இருக்கோம்னு நினைப்பாங்க. இதெல்லாம் விட்டமின் பி டுவெல் ஷார்ட்டேஜ். இந்த விட்டமின் பி டுவெல்னுடைய அதிசயம் என்னன்னா, எல்லாமே விட்டமின் தான். ஆனால் விட்டமின் பி டுவெல் மட்டும் விட்டமின் ப்ளஸ் மினரல். அது ஒரு உலகச்சத்தையும் தன்னுள் கொண்டது. எந்த விட்டமின்லையும் உலகச்சத்து கிடையாது. அது மினரல்ஸின் தனி கேட்டகரி. ஆனால் விட்டமின் பி டுவெல்ல விட்டமினும் மினரலும் சேர்ந்துருக்கும். இப்போ அயன் அண்ட் கால்சியம்லாம் நமக்கு ரொம்ப தேவைப்படும். இதை கோபால்ட் அப்படிம்பாங்க. இந்த விட்டமின் பி டுவெல்லை கோபால்ட் அப்படிம்பாங்க. இதனுடைய கெமிக்கல் நேம் வந்து கோபாலமின்னு பேர். இதை எனர்ஜி விட்டமின், போசாக்கு சக்தி கொடுக்கும் மினரல்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் ஆர்பிசி நன்றாக ப்ரொடக்ஷன் ஆவதற்கும் நரம்பு மண்டலம் நன்றாக செயல்படுவதற்கும் நோய் எதிர்ப்பாற்றல் இருப்பதற்கும் இதற்கெல்லாம் இந்த விட்டமின் பி டுவெல் தேவை. இதில் ஒரு மோசமான செய்தி அல்லது கெட்ட செய்தின்னு சொன்னால் சைவத்தில் கிடையாது. அசைவம் சாப்பிடுபவர்களுக்கு பி டுவெல் கிடைக்கும், சைவம் சாப்பிடுபவர்களுக்கு கிடைக்காது. இந்த அதில் இருக்குது இதில் இருக்குமாங்க, நத்திங். அப்போ சைவ வேலர்கள் சாப்பிடுவதற்கு இது ஒரு சாபக்கேடு. அப்போ இது எப்படி இயற்கை வந்து ஒரு மனிதனை வாழ வைக்கணும் தான் எல்லாமே செய்துட்டு இருக்கும்போது சைவம் சாப்பிடுவது ஒரு குற்றமா? இல்லையே. அப்போ என்னுடைய ஆராய்ச்சியில் நான் இந்த உணவை எப்பயுமே ஆராய்ச்சி பண்ணுறேன். அதில் நான் கண்டுபிடித்த ஒரு விஷயம், எந்த உணவிலும் விட்டமின் பி டுவெல் கிடையாது. அப்படி இருந்தாலும் அது உள்ளே சென்றாலும் உடம்பு கிரகிக்க முடியாது. பிறகு நம் வாழ்வியல் முறையில் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணும்போது குறிப்பாக சைவத்தை அதிகமாக சாப்பிடும் ஒரு இனம், ஒரு கூட்டம்னா அது பிராமின்ஸ். அவர்கள் பருப்பும் நெய்யும் இல்லாமல் அவர்கள் உணவு முறை இருக்காது. மற்றவங்க பருப்பும் நெய்யும் சேர்க்கிறது முடிஞ்சால் சேர்ப்பாங்க, முடியாட்டா விட்டுருவாங்க. இவர்கள் அப்படி அல்ல. நித்தம் நித்தம் தினம் தினம் பருப்பும் நெய்யும் அவர்களுடைய பிரதான உணவு. இப்போ நமக்கு நெய் வேணும், கடையில் போய் கேட்டால் ஆவின், ஆரோக்கியா எல்லா நெய்யும் கிடைக்கும்.
ஆனால் வீட்டில் முந்தி நெய் தயாரித்த பொழுது, இங்கே தான் முக்கியமான விஷயம், கவனமாக கேளுங்க. இந்த வீட்டில் நெய் தயாரிப்பாங்க, எங்கேயும் இப்படி செஞ்செல்லாம் கிடையாது, அவர்களே தயாரித்தார்கள். அப்படி தயாரித்ததில் வெண்ணெயை எடுத்து கல் உப்பு போட்டு கொஞ்சம் முருங்கை இலை, கொஞ்சம் கருவேப்பிலை இலையை போட்டு வெண்ணெயை உருக்கி நெய் செய்தார்கள். அப்போ நெய்யை வடிகட்டி எடுத்த பிறகு அந்த வடைச்சட்டியில் கொஞ்சம் கிறிஸ்டல் ஃபார்மில் ப்ரௌனிஷாக இருக்கும். அதுதாங்க விட்டமின் பி டுவெல். அது அப்படியே அந்த காலத்தில் வெறுமனையாக சாப்பிடுவாங்க. சிலர் சூடான சோத்தில் அப்படியே போட்டு விரவி சாப்பிடுவாங்க. ஆக இப்படி ஒரு விஷயம் இருந்தது என்பது நாம் ஆராய்ச்சிக்கு பிறகுதான் தெரியுது. நாம் வீ கடையில் நெய் வாங்குறதுனால இது அடிபட்டு போச்சு. இந்த வெண்ணெயை நாம் உருக்கலையில, அப்போ எப்படி நமக்கு கிடைக்கும்? ஸோ இந்த மாதிரி விட்டமின் பி டுவெல் வெண்ணெயை உருக்கி வரக்கூடிய அந்த உப்பு, முருங்கை இலை, கருவேப்பிலை சார்ந்த கிரைஸ்டலில் இருக்கிறது நண்பர்களே.